மே 21ஆம் தேதி பலஸ்தீனத்திற்கு என்ன நடக்கும்? மிக முக்கியமான ஒரு விடயம். இதனை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு நேற்று இடம்பெற்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையினுடைய வாக்கெடுப்பு பற்றியும் சிறிது தெரிந்து கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து அதனை பார்க்கலாம். எனவே முழுமையாக இந்த காணொலியை பார்க்க தவறாதீர்கள். ஏனென்றால் அப்போதுதான் முழுமையான தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். நேயர்களே,
ஆம் நேயர்களே, நேற்றைய தினம் பலஸ்தீன் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையிலே ஒரு வாக்கெடுப்புக்கு முகம் கொடுத்தது எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய தீர்மானங்களும் இப்போது எல்லோருக்கும் தெரியும். அது வாக்கெடுப்பு நடைபெற்றது பொதுச்சபையில், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையில் தான். நிரந்தர உறுப்புரிமை பெறுவதற்கு தொடர்பான ஒரு வாக்கெடுப்பு தான் அது. ஆனால் அந்த வாக்கெடுப்பிலே பலஸ்தீனுக்கு ஆதரவாக 143 நாடுகளும் எதிராக 25 நாடுகளும் வாக்கெடுப்பிலிருந்து 9 நாடுகளும் தவிர்ந்து கொண்டிருந்தன. ஆகவே மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்றது. இது ஒரு புறம். இந்த நிலையில் இந்த வாக்கெடுப்பில் வெற்றி பெற்ற உடன் ஐக்கிய நாடுகள் சபையிலே பொதுச்சபையிலாக இருக்கட்டும் பாதுகாப்பு சபையிலாக இருக்கட்டும் இரண்டு நிலைப்பாடுகள் அங்கே இருக்கின்றன. வெற்றி பெற்ற உடனே நிரந்தர உறுப்புரிமை பெற்ற நாடாக பலஸ்தீன் மாறிவிடுகிறது என்று யாராவது நினைத்தால் அது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விடயம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிரந்தர உறுப்புரிமையை ஒரு நாடு பெறுவதாக இருந்தால் அதனை கொடுக்க வேண்டிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டிய அல்லது அனுமதிக்க வேண்டிய தகைமையும் அதற்கான முழு உரிமையும் அல்லது அதற்கான பொறுப்பும் இருப்பது பாதுகாப்பு சபையில். பாதுகாப்பு சபை அங்கீகரித்தால் மட்டும்தான் ஒரு நாட்டுக்கு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அங்கத்துவம் கிடைக்கும். பாதுகாப்பு சபையில நிரந்தர உறுப்புரிமை கொண்ட 5 நாடுகளுக்கு வீட்டோ அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன இல்லையா? அந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஏதாவது ஒரு நாடு அதனை ரத்து செய்தால் ரத்து செய்ததுதான், அது மீண்டும் கிடைக்காது. அது அடுத்தபடியாக மீண்டும் ஒரு புதிய ஒரு முறைமையினூடாக கொண்டு வரப்பட வேண்டும். இப்படிப்பட்ட நிலைமையிலேயே அன்று சில வாரங்களுக்கு முன்னர் பலஸ்தீனத்தினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவர் பலஸ்தீனிலே கொடுத்த, அதாவது ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொடுத்த தீர்மானம், அதாவது ஒரு வேண்டுகோள், அந்த தீர்மானம் முதல் கட்டமாக பாதுகாப்பு சபையில் முன்வைக்கப்பட்டது. அது அமெரிக்காவினுடைய வீட்டோ அதிகாரத்தால் ரத்து செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட அங்கீகாரமாக பொதுச்சபையிலே வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. பொதுச்சபையிலே வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றது என்பது பலஸ்தீனத்திற்கான நிரந்தர உறுப்புரிமை ஐக்கிய நாடுகள் சபையிலே பெறுவதற்கான தகுதியை பலஸ்தீன் கொண்டிருக்கிறது என்பதனை அங்கே 193 நாடுகளிலே பெரும்பாலான நாடுகள் ஆதரித்து விட்டன. அதனைத்தான் அங்கு காட்டுகிறது. இப்போது பலஸ்தீனத்தினுடைய அங்கீகாரம் ஐக்கிய நாடுகள் சபையிலே கிடைத்திருக்கிறது எப்படி என்றால், பொதுச்சபையில் உறுப்புரிமை பெறுவதற்கான அங்கீகாரம் அல்ல, பொதுச்சபையில் பங்கு பற்றுவதற்கான தகுதி பலஸ்தீனத்திற்கு இருக்கிறது என்பதற்கான அங்கீகாரம் தான் கிடைத்திருக்கிறது. எனவே அது முன்மொழிந்திருக்கிறது பாதுகாப்பு சபைக்கு, நீங்கள் இதனை மீண்டும் மீளாய்வு செய்து பலஸ்தீனத்திற்கான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று அது கோரிக்கை விடுத்திருக்கிறது. ஆனால் சில சில முன்னேற்றகரமான நிகழ்வுகள் இருக்கின்றன. வருகின்ற செப்டம்பர் மாதம் முதல் பலஸ்தீனத்திற்கு ஒரு பங்காளி நாடாக ஐக்கிய நாடுகள் சபையில் பொதுச்சபையில் அங்கத்துவம் பெற்று அமர்வதற்கான ஆசனம் வழங்கப்படும். ஆனால் அதன் போது ஏதேனும் வாக்கெடுப்புகள் இடம்பெறுகின்ற போது வாக்களிப்பதற்கான தகுதி பலஸ்தீனத்திற்கு கிடைக்காது. ஏனென்றால் நிரந்தர உறுப்புரிமை நாடுகளுக்கு மாத்திரம்தான் வாக்களிப்பதற்கான தகுதி கிடைக்கும். ஆகவே அந்த ஒரு விடயம் கிடைப்பது என்பது நிரந்தர உறுப்புரிமை பெற்றதன் பிறகுதான். ஆகவே இப்போதைய நிலைமையில் தொடர்ந்தும் கண்காணிப்பு நாடாகத்தான் இருக்கிறது பலஸ்தீனம். இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவரும் இதனை விமர்சித்திருந்தார். ஐக்கிய நாடுகள் சபைக்கான பலஸ்தீன தூதுவரோ இதனை ஆதரித்திருந்தார். இந்த நிலையில் பல்வேறு நாடுகள், குறிப்பாக எதிராக வாக்களித்த நாடுகளில் அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட 9 நாடுகள் இருக்கின்றன. வாக்களிப்பிலிருந்து தவிர்ந்து கொண்ட 25 நாடுகளில் கனடா, பிரித்தானியா உள்ளிட்ட மிக முக்கிய நாடுகள் இருக்கின்றன. இந்தியாவும் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் வாக்களித்திருந்தது. இலங்கையும் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் வாக்களித்திருந்தது. இந்த நிலையிலே பலஸ்தீனம் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வாக்களிப்பு இப்படி நிறைவு பெற்றாலும் மீண்டும் ஒரு முறை நிரந்தர உறுப்புரிமையாக வேண்டுமாக இருந்தால் மீண்டும் ஒரு முறை தீர்மானம் வேண்டுகோள் விடுக்கப்பட வேண்டும். அது பாதுகாப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அமெரிக்கா ஏன் இதனை மறுக்கிறது என்பதற்கான தெளிவான காரணங்களை அவர்கள் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு வேறு விடயம். ஆகவே மீண்டும் ஒரு முறை பலஸ்தீனத்திற்கு நிரந்தர உறுப்புரிமை கிடைக்க வேண்டுமாக இருந்தால் மீண்டும் ஒரு முறை பலஸ்தீனத்திற்கு பாதுகாப்பு சபை தான் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அது அப்படி இருக்கிறது. இந்த நிலையில் பலஸ்தீனத்தை ஆதரிக்கின்ற அல்லது ஏற்றுக்கொண்ட நாடுகளின் எண்ணிக்கை இப்போது 143 உத்தியோகபூர்வமாக மாறிவிட்டது. ஆனால் பலஸ்தீனத்தை எதிர்வரும் 21ஆம் திகதி கூட்டு அறிக்கை ஒன்றினூடாக தாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதாக மிக முக்கியமான ஐரோப்பிய நாடுகள் சில அறிவித்திருக்கின்றன. அதன் அடிப்படையிலே அர்ஜென்டினா, மால்டா உள்ளிட்ட மிக முக்கிய நாடுகள் ஒன்றிணைந்து இந்த தீர்மானத்தினை அவர்கள், ஸ்லோவேனியாவும் இதில் இணைந்து கொள்கிறது, அவர்கள் இந்த தீர்மானத்தை முன்வைக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வாரம் ட்ரினிடாட் அண்ட் டுபேகோ தேசத்தினை தொடர்ந்து கரீபியன் தீவுகளில் மற்றும் ஒரு நாடாக அங்கீகரிக்கப்படுகின்ற பஹாமாஸ் இவர்களும் இதனை அங்கீகரித்திருந்தார்கள். இப்போது இவர்கள் இந்த ஒட்டுமொத்த கூட்டு அறிக்கையினூடாக 21ஆம் தேதி பலஸ்தீனை அங்கீகரிக்க இருப்பதாகவும் 21ஆம் தேதி ஒரு கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவிக்க இருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது எப்படி இருந்தாலும் கூட இப்போது நேற்று இடம்பெற்ற பலஸ்தீனத்திற்கு நிரந்தர உறுப்புரிமை கொடுக்க வேண்டும் என்ற பொதுச்சபையினுடைய வாக்கெடுப்பு வெற்றிகரமாக முடிந்தாலும் பலஸ்தீனத்திற்கு நிரந்தர உறுப்புரிமை கிடைக்கப் போவது கிடையாது. இதனை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அதற்கு நிரந்தர உறுப்புரிமை கிடைக்கும் என்றால், இப்போது நிரந்தர உறுப்புரிமையை பெறுவதற்கான தகுதி பலஸ்தீனத்திற்கு இருக்கிறது என்பதனைத்தான் பெரும்பாலான நாடுகள் அங்கே ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. இதனை பாதுகாப்பு சபை அங்கீகரித்துத்தான் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஆகவே உறுப்புரிமையை கொடுப்பது என்பது பாதுகாப்பு சபையினுடைய கரங்களிலே இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை அது கொடுத்தால்தான் கண்காணிப்பு நாடு என்ற பகுதியிலிருந்து நிரந்தர உறுப்புரிமை பெற்ற நாடாக வரும்.
தொடர்ந்தும் பல்வேறு நாடுகளில் ரஃபா பிராந்தியத்தின் மீதான நடவடிக்கை உடன் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு நாடுகளினுடைய பகுதிகளிலும் இப்போது போராட்டங்கள் வலுத்து வருகின்றன.
அப்படி வந்தாலேயே தவிர அதற்கு வாக்களிப்புக்கான உரிமை உள்ளிட்ட பல்வேறு உரிமைகள் அங்கே கிடைக்கப் போவது கிடையாது.
இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படை தங்களினுடைய கனரக வாகனங்கள் மூலம் தாங்கள் உள்நுழையும் காட்சிகளை, காணொலிகளை வெளியிட்டிருக்கின்றன.
ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் பலஸ்தீனத்திற்கு எப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்கிறது என்று. ஐக்கிய நாடுகள் சபையிலே இருக்கக்கூடிய பலஸ்தீனத்தினுடைய தூதுவர் அவர் தெரிவித்திருந்தார், சுதந்திரமான பலஸ்தீனத்திற்கு ஆதரவு அளித்த அத்தனை பேருக்கும் நன்றி என்றும் அவர் இதிலே
குறிப்பாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார் மற்றும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு
பிரிவினுடைய ஊடக பேச்சாளரும் தெரிவித்திருக்கிறார்.
கவனிக்கப்பட வேண்டிய இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது.
மற்றும் இஸ்ரேலினுடைய பிரதமர் உள்ளிட்ட மிக முக்கியமான அமைச்சர்களும் தெரிவித்திருக்கிறார்கள்.
இஸ்ரேலுக்கு ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து ஒரு சில நாடுகள் இப்போ தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில்தான் 143 அதிகரித்திருக்கிறது பலஸ்தீனத்தினுடைய உத்தியோகபூர்வ ஆதரவு.
இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்காத பட்சத்தில் ரஃபா பிராந்தியம் மீதான நடவடிக்கை இன்னும் தீவிரமாகும் என்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக எகிப்து பகுதியின் ஊடாக ஊடறுத்து உள்நுழைய முற்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தினர் துப்பாக்கி சூடுகளை நடாத்துகின்ற சத்தங்களுடன் கூடிய காணொளிகளை அங்கிருந்து அவர்களும் வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஆனால் இதர மூன்று நாடுகள் உத்தியோகபூர்வமாக இன்னும் ஆதரிக்காவிட்டாலும் 21ஆம் திகதி ஆதரிக்கப் போகின்றன. ஆகவே அதனுடைய எண்ணிக்கை 146 மாறும். ஆகவே இது வர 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 பலஸ்தீனத்திற்கான ஆதரவை பெருகிக் கொண்டிருக்கிறது என்பதை தான் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது.
இந்த நிலையிலே அங்கிருக்கக்கூடிய மக்களை பணைய கைதிகளாக வைத்து நடாத்தப்படுகின்ற இந்த நிகழ்வு.
நண்பர்களை, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.